அனைவருக்கும் வணக்கம். சபரி எந்த அளவுக்கு ஒரு கேவலமானவர், ஒரு கேடு கெட்டவர் அப்படின்னு சொல்லி தெரியுது. பெண்கள்கிட்ட மட்டும்தான் அவர் வந்து வீரத்தை காமிக்கக்கூடிய ஒரு நபரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை, இத்தனை நாள் விக்கல் விக்ரம் வந்து வாயை நல்லா மூடிக்கிட்டு உட்காந்துருந்தாப்புல ஒரு கே ஒரு எதுக்குமே லாய்க்கில்லாத விக்கல் விக்ரம்லாம் வந்துட்டு அப்படியே பார்வதியை வந்து சபரி அடிச்சது சரிதான், அது கேம் அப்படிங்கிறாப்புல. kamaruddin வந்து அந்த கேள்வியை கேட்டாப்புல, ஏன்டா வந்து இப்படி அடிக்கிற, ஒரு பெண்ணை நீ அட்டாக் பண்ணவங்கள இப்படி தான் அடிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து இவன் வந்து கேமுங்கிறான் விக்கல் விக்ரம். இவங்கெல்லாம் மனுஷங்க தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் மனைவி இருந்தாங்கன்னா இப்படி தான் வந்து அடித்து விளாடுங்கடா, அது கேமுடான்ட்டு விட்டு போவானா என்னன்னு தெரில. கே ரொம்ப கேவலமான கேம் விளாண்டாரு சபரி. அதில் இந்த ஒரு படத்தை பாருங்களேன், இப்படி அடிக்கிறாப்புல, இந்த முட்டியை வச்சு இப்படி அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அடிக்கிறாப்புல. அதுவும் காலை அந்த பொசிஷனை பாருங்களேன், கால் முட்டியில் அப்படி அந்த க கேனை வந்து எடுக்க வர்றது பார்வதி. அந்த எடுக்க வரங்குள்ள டக்குன்னு நீல் டவுனு அந்த மாதிரி போட்டு டக்குன்னு வந்து அடிக்கிறாப்புல. அப்போ இதெல்லாம் கேவலம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பாருங்கள், முழுக்க முழுக்க அந்த வீடியோலாம் பார்த்தேன், இப்போ தான் ட்விட்டரில் பார்த்தேன். அப்படியே அடிக்கிறான் பார்வதி, லிட்ரலாக வந்து சபரி வந்து பார்வதி அடிக்கிறான். அவன் கேம் வந்து விளையாட கிடையாது, அடிக்கிறான் பார்வதியை. அப்படியே பார்வதியை வந்து இப்படி தள்ளலை, அவன் வந்து இப்படி வச்சுக்கிறாங்க, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தள்ளுறான், அப்படி இப்படி தள்ளுறான். ஒரு கட்டத்தில் அப்படி பறந்து போய் விழுவுது பார்வதி. அதெல்லாம் உண்மையாலுமே ஒரு மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் kamaruddin மட்டும் கேட்கலன்னா அந்த விஷயம் வெளியே வந்திருக்காது. எந்த விஷயம் அப்படின்னா, பார்வதியோட காலை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கான் இந்த சபரி. நீ தள்ளி விட்ற, சரி தள்ளி விட்ற அந்த விளையாட்டை அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க கூட, எது காலை மிதிக்கிற? காலை மிதிக்கவங்கள தான் பார்வதி என்ன ஆகுது, அறிவு இல்லையாடா, அறிவு இல்லையா அப்படிங்கிறக்குள்ள அந்த அறிவுமா இல்லையா அப்படின்னு சொல்லிடுச்சாம்மா. இருந்தானே சொல்லிச்சு, அது என்ன அம்மா கெட்ட வார்த்தை பேசாத அப்படின்னு சொல்லி திருப்பி வேகமாக தட்டி விட்றான். இப்போ நீ வந்து அதை அடிக்கிற, அது ஒரு ஒரு பெண்ணாக இருக்குது, ஒரு ஒரு லெவலுக்கு தான் இப்போ ஹேண்டில் பண்ணோம். ஒரு பெண்கள் அப்படின்னா நீ ஒரு ஆம்பளை இருக்கிற, ஆம்பளை திமிரில் இருக்கிற, கும்கியான மாதிரி இருக்க, புல்டோஸ் மாதிரி இருக்கிற, நீ அதை அடிக்கணும்னா ஒரு லெவலு தான் அதை பண்ணணும். ரொம்ப இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி முட்டை இருக்கும், இவங்க எடுக்க போவாங்க, நம்ம இது ஏதோ அமீர், அப்புறம் வந்து இந்த அவங்க கூட ஒரு அம்மா இருக்குமே ரெட்டியா, அது ஏதோ ஒரு ரெட்டின்னு வரும். அந்த ரெட்டியை வந்து அந்த பால் இருக்கும், முட்டை பால். அதே மாதிரி சண்டை வந்துருக்கு. அந்த அப்போ வந்து அப்சரா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் கமருதீனுக்கு அவங்களுக்கும் அமீருக்கும் சண்டை வந்திருக்கும். அதான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த ஹேட் பண்ணாமல் வந்து விளையாடுவாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா தள்ளி விட்றான், தூக்கி எறிகிறான். புரியுதா? ஓ ரொம்ப ஒஸ்ட்டுப்பா, ஒஸ்ட்டு. இதுக்கு வேறு இந்த வெக்கங்கெட்ட விக்கல் சுக்கரம் சப்போர்ட் பண்ணுற மாதிரிங்க. கமருதீன்ட்ட வந்து kamaruddin சொல்கிறாப்புல இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு அப்படின்னு. இல்லை அது கேமு தான் சுபிக்ஸா, அல்ல அது கேமு தான். சரி kamaruddin பாயிண்ட்டை பிடிச்சா சரி கேமுனா எது காலை மிதிக்கணும், எது காலை மிதிக்கணும் அப்படின்னு சொல்லி kamaruddin மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கிறான். பார்வதி கையம்மைய கையம்மையன்னு சொல்லி பாவம் அழுகுது, கண்ணு வந்து வீங்கி கிடக்குது. மக்களே பார்க்குறதுக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம க நிறைய வீடியோ வந்து kamaruddin வந்து பார்வதி ஏமாற்றி ஒரு வேலை பண்ணுச்சு, கமருதீனை பற்றி தப்பாக பேசி, அப்போ நம்ம பார்வதிக்கு எதிராக பேசியிருக்கோம். அதெல்லாம் வேறு, அதெல்லாம் வந்து ஒரு வெஞ்சன்ஸு, அதுக்கு பேசுகிறது. இது அப்படி கிடையாது. இது பியூராக நம்ம கேமை பார்த்துட்டு அந்த கேமில் யார் மேலே தப்பு, பார்வதியை வந்து இந்த அளவுக்கு தாக்கியிருக்க வேண்டாமே, அது வந்து காலை மிதிக்கிறது, தள்ளி விடுறது, அதெல்லாம் வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.